என் வீட்டுல வேலை செய்யற ஒரு அம்மாவனுடைய குழந்தை மஞ்சள் நீராட்டு விழா. நான் சாதாரணமா அந்த மாதிரியான விழாக்களுக்கெல்லாம் போறதில்லை. ரொம்ப கெஞ்சி கேட்டா அந்த பிள்ளை, எனக்கு சமையல் செய்யற பொண்ணு. அவ வீட்டுக்கு போனேன். அவ வீட்டுல ஒரு 4 பேர் நிக்கிற அளவு தான் இடம் இருக்கு. பந்தல் போட்டிருந்தாங்க, வெளியில உட்கார்ந்து இருந்தேன். நிறைய பேர் வந்து தெருவுல பேசிட்டு இருந்தாங்க. அக்கா வாங்களே அப்படின்னா சரின்னு உள்ள போனேன். அக்கா இருக்கா அப்படின்ட்டு அந்த வயசுக்கு அந்த பொண்ணு உட்கார்ந்து இருந்ததுல அதை தூக்கி கீழே உட்கார வச்சுட்டு அந்த சேர்ல என்ன உட்கார வச்சிருச்சு. தட்டு கையில கொடுத்துச்சு, கொஞ்சம் சாப்பிடுக்கா அப்படின்ட்டு உள்ள போய் பார்த்துட்டு சண்டை அவங்க அக்காவோட நடந்ததுங்க. என் மனதிலே விழுந்த ஆகப்பெரிய போதிமர சிந்தனை இது. உங்கள் மனதில் விழுகிறதான்னு பாருங்க. சண்டை. அவ என்ன பண்ணிருக்கா, எல்லாரும் போயிட்டாங்கன்றதுனால இந்த பிரியாணி என்னென்ன செஞ்சாங்களோ அதை எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டா. அக்கா கறி, ரசியாவுடைய அக்கா கறி புடிச்சிட்டா, எல்லாத்தையும் மூட்டை கட்டிட்டா. என்னக்கா சாப்பாடு, அக்கா வந்திருக்கு சாப்பாடு எல்லாம் கட்டிட்டேனே, பேக் பண்ணிட்டேனே எல்லாம். அவள ஒரே கேள்விதாங்க கேட்டா. ஏங்க தலையில ஓங்கி அடிச்சு அறியாமையை அகற்றிய பாரதி சொல்வால, அக்கினி குஞ்சொன்று கண்டேன் அதை ஆங்கோர் காட்டினில் பொந்திடை வைத்தேன் வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ தித்தரிகிட தித்தரிகிட தித்தோம். இந்த சிந்தனை விழுந்த இடங்க. அவ கேக்குறாங்க அவன் அக்கா கிட்ட, எங்கக்கா போற சாப்பாடு எடுத்துட்டு? அவ சொன்ன அக்கா கறி சொல்றா வீட்டுக்கு. ரசியா ஒரே கேள்வி கேட்டாங்க, அப்ப இது என்னதுக்கான்னு கேட்டா. உந்துதான் வீடுனா இது என்னது? டீச்சர்னா எல்லாருக்கும் டீச்சர் தானே, அம்மானா எல்லாருக்கும் அம்மா தானே, அம்மானா அம்மா தானேங்க. இந்த மனநிலையை சிதைக்கக்கூடிய எதையும் எதிர்த்து தள்ளுங்கள். நான் ஒரு குறள் படிக்கிறேன், எனக்கு வேறு விதமான சிந்தனை அந்த குறள் தருகிறது. இதோ நான் அதை இங்கே விதைக்கிறேன், சிவகங்கையில் விதைக்கிறேன். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் என்ன அர்த்தம்? அதை கேட்காத, என்ன அர்த்தம் சும்மா சொல்லுங்க, தெரியும் தானே. எந்த வார்த்தைய யார் யார் சொன்னால், யார் யார் வாயில வந்தாலும், யார் யார் கேட்டாலும் அதை தீர விசாரிக்கிறது மெய் இல்லையா?
அது எப்படி புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் நாம? இப்ப சொல் புரியுதுங்க, பொருள் புரியுதா? வாழ்க்கை முழுவதும் முட்டாளாக இருப்பதை விட ஒரு முறை முட்டாள் என்று பெயர் வாங்குவது புத்திசாலித்தனம். புரிஞ்சுதா? புரிந்தவர் கை தட்டுகிறார். மற்றவர்கள் பார்க்க என்னமோ சொன்னாலே சீக்கிரம் சொல்லிட்டு போயிட்டு இன்னொரு வாட்டி சொல்லு. வாழ்க்கை முழுவதும் முட்டாளாக இருப்பதை விட ஒரு முறை முட்டாள் என்று பெயர் வாங்குவது புத்திசாலித்தனம். ஒரு விஷயம் தெரியலன்னா என்ன முட்டாள்பீங்க, சொன்னா சொல்லிட்டு போ, சொல்லிக் கொடு, கத்துக்கிறேன். கத்துக்காம முட்டாளா இருக்கிறத விட முட்டாள்னு பேர் வாங்கிட்டு கத்துக்கிறது புத்திசாலித்தனம் தானே. போதிமர சிந்தனை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. சூப்பர். எனக்கு எப்படி புரிஞ்சுதுங்கிறத நான் சொல்றேன். யார் யார் என்ன வார்த்தை சொன்னாலும் சொல்லப்பட்ட பொருள் இருக்கக்கூடிய தன்மையை உற்று கவனியுங்கள். யார் சொன்னான்னு பார்க்காதீங்க. ஒருத்தன் குடிகாரன் கீழே விழுந்து உருண்டுகிட்டு இருந்தான் காலைல 5 மணிக்கு டாஸ்மாக் கடை வாசல்ல. அங்க ஒரு பையன் 9 மணிக்கு போய் நின்னான் கியூல சாராயம் வாங்குறதுக்கு. சாக்கடையில விழுந்தாள் சொன்னா குடிக்காதடா. பையன் சொன்னா நீ ஏன் சாக்கடையில கிடக்கிற, இத சொல்றதுக்கு உனக்கு என்னடா இருக்கு யோகியதைன்னா. விழுந்தவன் சொன்னா என்னை விட யோகியதமான ஆள் வேற யாரா இருக்கா இத சொல்றதுக்கு.